லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் இன்று கையெழுத்து இயக்க துவக்க விழா நடைபெறுகின்றது. எங்களது முடிந்துவிட்டது. கையெழுத்து இயக்கத்தை பெரும் விழா. இங்கு வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு வைத்திலிங்கம் ஐயா அவர்களை வருக. புதுச்சேரியின் எழுச்சிமிகு தலைவர் திரு வி நாராயணசாமி அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக இந்த கையெழுத்து இயக்க பொறுப்பாளரும் மேலும் நமது புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியில் இருந்து வருகை புரிந்திருக்க
நிர்வாகிகள் அனைவருக்கும் முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்றுள்ள நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நண்பர், இந்த கையெழுத்து இயக்கத்தின் சேர்மன் அனந்தராமன் அவர்களே, இன்னைக்கு நம்ம பாரத பிரதமரா மோடி வந்திருக்க முடியாது. நம்ம இளந்தலைவர் ராகுல் காந்தி தான் வந்திருக்க முடியும். கருத்து கணிப்புலாம் அந்த மாதிரி தான் இருந்து மேல உள்ள நம்பிக்கையும் அவங்களோட உழைப்பும் நம்ம உங்க எல்லாரோட உழைப்பும் சேர்ந்துதான். ஆனா கிட்டத்தட்ட 80 தொகுதிக்கு மேல இந்த பிரதமராக இருக்கிற மோடி பிஜேபி வாக்கு திருட்டு பண்ணிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஓட்டெல்லாம் நீக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி நடமாடும் வாக்காளர்கள் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல தான் ஓட்டு போட முடியும். அவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் கமிஷன்ல 2 ஓட்டு 3 ஓட்டு கூட வச்சுக்கலாம், அடையாள அட்டை வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. நம்ம ஆதார் ஒண்ணு எப்படியோ அது மாதிரி தான் ஓட்டு நமக்கு. நம்ம வேலை செய்ய போனாலோ இல்ல வேற எங்கேயாவது நம்ம போனாலோ ஓட்டை மாத்திக்கலாம். அங்க போய் நம்ம வசிச்சாதான். இவங்க நடமாடும் வாக்காளர் மாதிரி நூதனமான திருட்டு. அதாவது தேர்தல் கமிஷனை எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க. முதல்ல இன்கம் டேக்ஸ் அடிமையா வச்சிருந்தாங்க. அவங்க ஏன் கொடுக்குறாரு குடும்ப தலைவிக்கு அந்த 1000 ரூபாய் என்ன முழுமையா வந்து சேரல, 2000 ரூபாய் எப்படி வரப்போகுது பாருங்க. பாராளுமன்ற, அதாவது இந்த மகாராஷ்டிராவில் இந்த வாக்குறுதி கொடுத்தாங்க, பெண்களுக்கெல்லாம் வந்து தலை இது அந்த பென்ஷன் கொடுக்குறேன்ட்டு. அது பாத்தீங்கன்னா 4 மாசம் தான் கொடுத்தாங்க. இப்ப அரசு வந்துடுது, ஆனா ஃபாலோ பண்ணல. நம்ம தெலுங்கானாவிலையும் கர்நாடகாவிலையும் நம்ம காங்கிரஸ் அரசு சொன்னதை தொடர்ந்து நிறைவேற்றின்னு வராங்க. இதே தான் நம்மளுடைய காங்கிரஸ் அரசு எது சொன்னாலும் இந்த வாக்கு திருட்டெல்லாம் நம்ம வெளிப்படுத்தி இன்னும் நம்ம என்னென்ன இந்த அரசாங்கத்தோட குறைகள்லாம் நம்ம சொல்லி, அதே மாதிரி இந்த ரெஸ்டோ பார் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லி வரப்போற தேர்தலில் நம்ம வெற்றி பெறத்துக்கு ஒரு குறிக்கோளை உறுதி இந்த நேரத்தை எடுக்க.
முதல்வர்
ஓகேண்ணா.
நாராயணசாமி ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிப்பார்கள். அடுத்ததாக நமது தெரிவிக்கின்றார்கள். அடுத்து வாழ்த்து தெரிவிப்பார்கள். அடுத்ததாக நமது முன்னாள் குடிசை மாற்று வாரிய தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிப்பார். அனந்தராமன் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த கலைவாணர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். அடுத்த
தெரியும் நாம் எதுக்கோசரம் இங்கே உட்காந்துருக்கோம் பேசுகிறோம் அப்படின்ட்டு. நம்ம ஓட்டை திருடாம பார்த்துக்கணும். இப்ப திருடுறான், அந்த ஓட்டை திருடாம பார்த்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தான் முக்கியமான நோக்கம். இப்போ எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனில் நீங்கள் பார்த்துருக்கலாம், 2 நாளைக்கு முன்ன ராகுல் காந்தி அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். யாரோ ஒருத்தனை எங்க ஃபோன் நம்பரை வச்சுக்கின்னு நிற்கிறான். அந்த நம்பர் எங்க இருக்குதுன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு பத்திரிகையாளர்லாம் தொடர்பு கொள்றாங்க. என்ன உங்க நம்பர் வருது? அப்படியா, எனக்கு தெரியாது, நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் எதுவுமே செய்யலையேன்றார். அப்ப யாரோ ஒரு நம்பரை வச்சுக்கிட்டு அந்த தேர்தல் துறையோ அவர்களுக்கு அதிகாரம் பெற்றவர்களோ இன்றைய தினம் நம்முடைய ஓட்டெல்லாம் காலி பண்றான். 2021 நிற்கிறாரு, 39,000 ஓட்டு, 7,000 ஓட்டு ஏறுது. அந்த 7,000 ஓட்டு எங்கிருந்து வருது? நெல்லித்தோப்புல 6,000 ஓட்டு காணா, அந்த 6,000 ஓட்டு இங்க வருது. அந்த 6,000 ஓட்டை வச்சுதான் அந்த 21 தேர்தலை சந்திக்கிறார். நாம் அதை கவனிச்சிருந்தா இன்னைக்கு ஷாஜகான் இன்னைக்கு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர், இன்னும் மந்திரியா கூட ஆயிருக்கலாம், நம்ம ஆட்சி வந்திருக்கும். ஆனா நாம ஏமாந்துட்டோம். நம்ம கூட இருக்காரே அப்படின்னு நினைச்சு ஏமாந்துட்டோம். நான் கூட என்ன நினைச்சேன், நிறைய காலி இடம் இருக்கு, பிளாட் இருக்கு, எல்லாம் வந்து குடியேறி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா இப்ப ஆய்வு செய்யும் போது தான் தெரியுது, அது நெல்லித்தோப்புல இருந்து இந்த இடத்துக்கு வந்துருக்கு. இன்னொரு உதாரணம் சொல்றேன். அந்த 6,000 ஓட்டு இங்க மாறினதுனால ரிச்சர்ட் வந்து 120 ஓட்டுல தான் ஜெயிக்கிறார் இல்லையா? அப்ப எவ்வளவு நடக்குது, நம்ம ஊர்ல நடக்கிறது சொல்றேன், அடுத்த ஊர்ல சொல்லல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனந்தராமன் தொகுதி, வேற எந்த தொகுதிக்கு நான் போகல, நம்ம கிட்ட இருக்கிறவங்க தொகுதிக்கு மட்டும் சொல்றேன். அவருடைய சொந்தம் பந்தம் இருக்கக்கூடியவர்கள், அவரை தவிர நான் வேற யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அந்த பூத்துல 900 ஓட்டு, 800 ஓட்டு பிஜேபிக்கு உழுது. எப்படி உழுது? எண்ணும் போது 800 ஓட்டு பிஜேபிக்கு உழுது. எப்படி உழுதுன்னு தெரியல. ஓட்டு முடிஞ்சு எண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நல்லது கெட்டது போகும்போது எல்லாரும் அனந்தராமனை கேட்குறாங்க, ஏன் நான் உனக்கு தானே ஓட்டு போட்டேன், எப்படி போச்சு எப்படி போச்சுன்னு ஒவ்வொருத்தவங்களும் கேட்குறாங்க.
அப்ப கேட்கும்போது சரி நம்மகிட்ட ஏமாத்துறாங்க போல் இருக்குது, அவங்களுக்கு போட்டு நம்மகிட்ட சொல்றாங்க போல் இருக்குதுன்னு அனந்தராமனே நினைச்சுக்கிட்டார். அவங்க சொன்னதை கூட அவர் ஏத்துக்கல. நாமளும் அது மாதிரி தான் நினைச்சோம். கோவத்துல ஏதோ போட்டோம் போல் இருக்கு, இவர் ஏதோ திட்டிருப்பாரு மாத்தி போட்டாங்க போல் இருக்குது அப்படின்னு நாம நினைச்சோம். ஆனா உண்மை என்ன, ஓட்டு மாறி இருக்குது, மிஷினை வச்சு மாத்திருக்கிறான் அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி பாருங்க, அபிஷேகப்பாக்கம் பேட்டு எந்த காலத்திலையும் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க, எந்த காலத்திலையும் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பேட்டில் கூட பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு அன்னைக்கு ஓட்டு விழுந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாருங்க, அதே அந்த அபிஷேகப்பாக்கம் பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா காங்கிரஸ் ஓட்டு போட்டிருக்காங்க. உள்ளேயே விடலை, உள்ளேயே அவங்க விடலை. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஜாக்கிரதையா இருந்து அந்த ஓட்டை காப்பாற்றணும். அதுதான் நமக்கு முக்கியமான வேலை. அதனால நீங்க இந்த எலெக்ஷனு இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு முதல்ல அமித்ஷா இந்த தொகுதிக்கு வந்தார், நிர்மலா சீதாராமன் வந்தார். வந்து எல்லாரும் அந்த அம்மாவுக்கு கோவிட் வந்துச்சு. அவர் எதை கொடுத்தாரோ இல்லையா, அந்த அம்மாவுக்கு கோவிடை கொடுத்துட்டு போயிட்டார். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வியாதி பிடித்தவர்கள், மனசுல சுத்தமா சுத்தம் இல்லாதவர்கள்லாம் நம்ம ஊருக்கு வராங்க. அவங்க நம்ம ஊர்ல வியாதியை பரப்பக்கூடியவர்கள், நம்ம ஓட்டை திருடக்கூடியவர்கள். இதெல்லாம் நாம கண்டுபிடிச்சு முதல்ல அவங்கள நீக்கணும். நீக்கினாதான் நாம வந்து புதுச்சேரியை புதுச்சேரியாக வைத்துக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்ல, இந்த தேர்தல் வந்து முக்கியமான தேர்தல் என்னன்னா, புதுச்சேரியை காப்பாற்றுவோம், நம்மை நாம் காப்பாற்றுவோம். இதுதான் முக்கியமானது. இல்ல ஏமாந்தீங்க, யாரால தூக்கின்னு போவான், யார் தூக்கின்னு போவான்னு தெரியாது. ரங்கசாமி தான் வருவார்னு சொல்ல முடியாது. ரங்கசாமி கூட காலி ஆயிடுவார், ஜெயிக்கிறது கஷ்டம். அவருக்கு தொகுதி கிடையாது. இன்னைக்கு தைரியமா சொல்ல சொல்லுங்க பாப்போம், நான் எந்த தொகுதியில் நிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. நம்ம சபாநாயகர் கேட்கிறாரு நம்ம தலைவரை பார்த்து, அவர் நிப்பாரான்னு. முதல்ல அவங்க தலைவரை கேட்க சொல்லு, அவர் நிக்கிறாரா, எங்க நிக்கிறாருன்னு கேட்க சொல்லுங்க பாப்போம். ரங்கசாமி எங்க நிக்கிறாரு, அதை வந்து செல்வத்தை விட்டு அவரை கேட்க சொல்லுங்க. அந்த செல்வத்துக்கு அவர் பதில் சொல்றாரான்னு பார்ப்போம். இப்ப வந்து பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. போன தடவை யானத்துல போய் நின்னாரு, தோத்துட்டாரு. இந்த தடவை தட்டாஞ்சாவடியில நிக்க சொல்லுங்க, தோத்துருவார்.
அந்தாண்ட கதிர்காமம் பயம், அந்தாண்ட இந்திரா நகர் பயம். என்ன காரணம்? அவங்க ஆளு அவருக்கு வேலை செய்வாங்களா, அவங்க ஆளு எதிர்த்து நிற்பாங்களா? அந்த பயத்துல இருக்கக்கூடிய ரங்கசாமி தான் நாம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பயப்படக்கூடியவரை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? அதனால நாம தான் காங்கிரஸ் கட்சி தான், இந்தியா கூட்டணி தான் புதுவையை காப்பாற்ற முடியும். அந்த காப்பாற்றுவதற்கு உண்டான வழி போய் பேசுங்க. முதல்ல நம்மளை காப்பாற்றுவோம், நம்ம ஊரை காப்பாற்றுவோம். இந்த இயக்கத்திற்கு முழுமையான ஆதரவை தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அமாவாசை போய் நீங்கள் படைக்கணும். அதனால இங்கே உள்ள நின்று திட்டின்னு இருப்பீங்க எங்களை. இந்த ஆளுங்க அறுக்கிறாங்க அறுக்கிறாங்க, சீக்கிரம் விட மாட்டுறாங்கன்னா அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கல. உங்களுக்கு நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற கட்சி தலைவர், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் விளக்கமாக எதுக்காக இந்த கையெழுத்து வைக்கின்றதை சொன்னார். அதே போல் நம்முடைய காங்கிரஸ் கட்சி மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய பாணியிலேயே அந்த வாக்கு திருட்டு எப்படி நடந்ததுன்னு சொன்னார். அதாவது புதுச்சேரியில் இப்போ இது இருக்கிற அரசியல் சூழ்நிலை அதாவது ஒரு கதம்ப மாதிரி இருக்குது. அதாவது இந்தியா கூட்டணி நம்ம ஒரு அணியா இருந்தாலும் கூட அந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர் கூட இருக்கிற அணி இருக்கு பாருங்க, அது செதறி போயிருக்கு. ஒரு பக்கம் என்ஆர் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் பாஜக, மூணாவது மார்ட்டின் அணி, நாலாவது மல்லாடி அணி, அஞ்சாவது கவர்னர் அணி. மொத்தம் 5 அணி இருக்குது. அதுல எந்த அணி எந்த அணி கூட சேருன்னு தெரியாது. ஆனா ஒட்டுமொத்தமா இதுல பலிகடா ஆக போறவர் யாருன்னு சொன்னா ரங்கசாமி தான். அவர் கதையை முடிச்சிடுவாங்க, அந்த கட்சியை முடிச்சிடும், பாரதிய ஜனதா கட்சியை அவரை முடிச்சிடும். ஏன்னு சொன்னா இதுக்கு நான் சொல்றதுக்கு வந்து உதாரணம் இருக்கு, முன் உதாரணம் இருக்கு, இல்லாம நான் சொல்லல. அதாவது மோடி வந்து அதாவது ஒரிசா மாநிலத்தில் மரியாதைக்குரிய நவீன் பட்நாயக் அவர் கூட கூட்டணி சேர்ந்தார். அந்த கட்சியை காலி பண்ணார், பிஜு ஜனதா தள் கட்சியை. அப்புறம் சிவசேனா கட்சி கூட கூட்டணி சேர்ந்தார், அங்க உத்தவ் தாக்கரேவை காலி பண்ணார். அது மட்டும் இல்லாம அங்க வந்து பஞ்சாப்ல அகாலிதள் கட்சி கூட கூட்டணி சேர்ந்தாரு. அந்த அகாலிதள் கட்சி காணாது போயிடுச்சு. இப்ப இப்ப நிறைய இருக்குது. தேவகவுடா கூட சேர்ந்துக்கிறாரு, அவரையும் இப்ப காலி பண்ண போறாரு. அடுத்து அஞ்சாவதா ரங்கசாமி, முதலமைச்சர் ரங்கசாமிய அவர் காலி பண்ற நேரம் ரொம்ப தூரத்துல இல்லை. ஏன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியில நிக்கிற வேட்பாளர் அவங்களும் சீட்டு பிரிச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்க. பாரதிய ஜனதா கட்சி வந்து எத்தனை தொகுதிகள் நிற்குதோ அதுல மார்டின் அணியும் மல்லாடி கிருஷ்ணாராவ் வேட்பாளர் போட மாட்டாங்க. என்ஆர் காங்கிரஸ் நிற்கிற இடத்துல போடுவாங்க. இது என்ன கூட்டணி இது? அதுதான் நான் சொன்னேன், இது 5 அணியா நிற்குது. அதாவது கவர்னர் அணி எதுன்னா சத்தியமூர்த்தி அணி, கவர்னர் அணி சத்தியமூர்த்தி அணி, மல்லாடி அணி, சார்லஸ் அணி. அதாவது தேர்தல் சமயத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் பிஜேபியில் இருப்பான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. இப்ப நம்ம இந்த வாக்கு திருட்டு மூலமா தான் மோடி அரசு வெற்றி பெற்றிருக்கு. தொடர்ந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை சொல்லி வர்றார். நீங்க பார்க்கணும், அவர் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சொன்னார். அதாவது 5 கருத்துக்களை சொன்னார். ஒண்ணு, அதாவது வாக்காளர்களை வந்து பொய்யான வாக்காளர்களை சேர்க்கிறது. ரெண்டாவது, ஒரே வாக்காளரை 4 பூத்துல போடுறது. மூணாவது, இப்ப உங்க இந்த பகுதியில லாஸ்பேட்டையில ஒருத்தர் வந்து ஒரு தெருவில், முதலியார் தெருவுக்குன்னு வச்சுக்கலாம், அந்த தெருவில் இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு அவங்க ஒரு பூத்தில் இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு போய் ஒரு 10 பூத்து தள்ளி அண்ணாண்ட அவங்க பேரை கொண்டு போய் சேர்க்கறது. அது மட்டும் இல்லாம அப்பா பேர் கிடையாது, அட்ரஸ் கிடையாது. இதை விட இன்னும் மோசமான நிலைமை என்னன்னு சொன்னா, புதிய வாக்காளர் சேர்க்கறது எதுக்கு? புதிய வாக்காளர்கள் சேர்க்கறது இளைஞர்களை சேர்க்கறது. 18 வயசு வந்தவங்களுக்கு சேர்க்கறதுக்காக தான் அது இளைஞர் வாக்காளர். ஆனா 80 வயசு, 75 வயசு, 90 வயசு வாக்காளர்லாம் சேர்க்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு? RSS, பாஜக. இவங்கெல்லாம் வந்து என்னன்னா நடமாடு வாக்காளர்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல ஏமாற்ற முடியாது. அதாவது நம்ம ஊர்ல வந்து ஓட்டெல்லாம் சேர்க்க முடியாது. என்னன்னா ஹரியானாவில் தேர்தல் நடக்குதுன்னு வச்சுங்களேன், மகாராஷ்டிராவில் நடக்குது. ஹரியானாவில் தேர்தல் நடக்கிறதுக்கு 3 மாசத்துக்கு முன்ன RSS பாஜகவும் 50 லட்சத்திலிருந்து 1 கோடி பேரை இந்த மாநிலத்துக்கு அனுப்பி இந்த மாநிலத்தில் பல பல பகுதிகள், பல தொகுதிகளில் பயிற்சிக்க வேண்டியது, அவங்க அங்க குடியிருக்க வேண்டியது. அதுக்கு RSS பாஜகவும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்க வருவாங்க.
தேர்தல் வரைக்கும் இருப்பாங்க, ஓட்டு போடுவாங்க, பாஜக ஓட்டு போடுவாங்க, போட்டுட்டு முடிஞ்ச உடனே திரும்பி அந்த மாநிலத்துக்கு போயிடுவாங்க. இதுதான் வந்து நடமாடு வாக்காளர்கள். இந்த தில்லுமுல்லாம் நமக்கு தெரியுமா? இந்த மோடி அமித்ஷாவை தவிர வேற யாருக்கும் தெரியாது. நீ அதனால தான் நம்ம உஷாரா இருக்கணும். இந்த இங்க ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் ஏமாற்ற முடியாது. இவருக்கு அவங்க மட்டும் இல்லை, ரங்கசாமி வந்தாலும் முடியாது. முன்ன எலெக்ஷன் நின்னார் ஒருத்தர், அவர் வந்தாலும் முடியாது, யார் வந்தாலும் முடியாது. இதே போல பல தொகுதிகளில் அந்த மாதிரி தவறு நடக்குது. அது இல்லாம உங்க அனுமதி இல்லாம நீங்க மனு கொடுக்காம உங்க பேரை எடுத்துடலாம். இது பாரதிய ஜனதாவுடைய வேலையா இருக்கு. அதனால இந்த தேர்தலில் நம்ம பொறுத்த வரைக்கும் எப்படி பாராளுமன்ற தேர்தலில் 8000 வாக்குகளுக்கு மேல மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் செலவு செய்யாமலே வெற்றி பெற வச்சிருக்கார். இல்லைன்றாங்க பாருங்க அவர்.
ஆட்சி அமைக்க தரேன்.
அதாவது அவர் கொடுத்தாரு எதிரணி, ஏன்னா கொள்ளாட்சி வச்சுக்கணும்.
700 ஏக்கர்,
700 ஏக்கரா? ஏன் எனக்கு 1000 ஏக்கர் சொன்னாங்க, நீ 700
700 2 கோடி, 1400 கோடி.
1400 கோடி இன்கம் டேக்ஸ் வரப்போகுது அவருக்கு வைத்திலிங்கத்துக்கு. ஆனா விவசாயிக்கு ஒன்றும் வராது. அதனால தான் அவர் தைரியமா இருக்காரு. அதாவது நம் இப்ப இந்த தேர்தலில் 8000 ஓட்டு வித்தியாசம் இல்லை, 10,000 ஓட்டு வித்தியாசத்துல மரியாதைக்குரிய வைத்தியநாதனை வெற்றி பெற வைக்கணும். அதுக்கு வந்து நீங்க வேலை செய்யணும். பணம் எல்லாம் வரும், ரியல் எஸ்டேட் வரும், கொள்ளையடிச்சுக்கிறவங்க வருவாங்க, எல்லாம் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. ஓட்டு மட்டும் வைத்தியநாதன் போட்டுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த ஓட்டு திருடு அது இல்லாமல் குறிப்பாக லாஸ்பேட்டில் நீங்கள் கொஞ்சம் விஜிலண்டாக இருக்கணும். வரக்கூடிய தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் நம்முடைய காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வேண்டுகோளை மட்டும் வைத்து இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாக நம்ம எள்ளுன்னா எண்ணெயா இருக்கக்கூடிய தொகுதி லாஸ்பேட்டை. நீங்க ஆரம்பிக்கலாம்னு சொன்னா நான் முடிச்சிட்டேன்னு சொன்னாங்க. மிக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக
நான் உள்ள போதண்ணா. என்ன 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 என்ன
யார் வாங்க
நான் கரெக்டாக தான்.
அடுத்ததாக அடுத்ததாக குமரநகர்.
நான் கை நீட்டாதண்ணா.
அடுத்ததாக
நான்.
தாண்டி வராரு.
அடுத்ததாக அசோக் நகர் நிர்வாகிகள் வழங்கும். எப்பா நீ நவருப்பா, நீ நவரு, நீ நவரு, நீ கிட்ட வந்துரு. முரளி எங்க? அடுத்ததாக நிர்வாகிகள் வழங்கவும்.
ஆ ஓகேண்ணா.
அடுத்ததாக சாந்தி நகர்.
அண்ணா அண்ணா.
அடுத்ததாக சாந்தி நகர் நிர்வாகிகள் அண்ணா நகர், நெப்போலியன் நகர், வள்ளுவர் நகர் நிர்வாகிகள் வழங்கவும். அடுத்ததாக செல்லப்பெருமாள்பேட்டை வழங்கவும். அடுத்ததாக பெட்டிச்செட்டிப்பேட்டை நிர்வாகிகள் வழங்கவும். அடுத்ததாக சடையவ நகர், வள்ளுவப்பேட்டை.
நல்லா சைடா சைடா நண்பா, நல்லா சைடா. இங்கே பாருண்ணா. ஓகேண்ணா.
அடுத்ததாக அண்ணா நகர், பெச்செட்டிப்பேட்டை, சலாமப்பேட்டை நிர்வாகிகள் வழங்கவும்.
அண்ணா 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 கோவிந்தண்ணா.
ஏங்க, இங்க பாருங்க.
போதாண்ணா.
கொஞ்சம் பின்னாடி போ, கொஞ்சம் நீ பின்னாடி. அவ்வளவுதான், நெல்லு, இப்படி நெல்லு.
உள்ள போதுண்ணா. ம்
ராஜா.
ம் ம். ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே செகண்ட், ஒரே செகண்ட், ஒரே செகண்ட். ம், குரல் வராதுண்ணா. இது வந்து எடுத்துனுக்கிறேன், எடுத்துனுக்கிறேன். இந்த எடுத்துட்டு இருக்கேன். ஆ ஆ. எந்த ஃபங்க்ஷனு? எந்த ஃபங்க்ஷனுக்கா அது? போயிருந்தா போயிருந்தா.
ஐயா இப்படி வாங்க.
நான் எடுக்கிற ஃபுல்லா வாங்கிங்க. நான் எடுக்கிறேன், எல்லாம் வாங்கி.
கொஞ்சம் இப்படி திருமணம் மாதிரிங்க.
நம்ம வீடியோ தான்.
ஆ பையனுங்க.
அப்படி நில்லுங்க, அங்க பாத்துன்னு போடுங்கப்பா.
போடு போடுண்ணா போடுண்ணா.
இல்ல, இது ஒயிட் போர்டு.
ஓகே.
அப்படியே கையை பேர் கிரிக்கி போட தெரிய போயிரு.
அட இங்க பாருங்க.
பேர் மாத்தி.